எனது அனைத்து நட்புறவுகளுக்கும் மற்றும் நண்பர்கள் பட்டாளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்துடன் இந்த நாளின் சிறப்பாக இன்று பிளாஸ்டிக் தினம் ஒழிப்பு, அதாவது பிளாஸ்டிக் இல்லாத உலகம் அமைப்பதற்கான ஓர் எதிர்ப்பு ஒழிப்பு தினம். அதாவது நெகிழி உற்பத்தி செய்வதற்கு இந்த தினம், அதை எதிர்த்து போராட வேண்டியது நமது மறுபிறப்பு தினம் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த அளவிற்கான எளிதில் கிடைக்கக்கூடிய பயன்பாட்டிற்கு உகந்த இந்த நெகிழி பொருட்கள் பல துறைகளிலும் வசதியாக கைவாழ்வதற்கு அனைவருக்கும் உறுதுணையாக உள்ளது. ஆனால் இதன் பின்னணி, இதன் உற்பத்தியில் ஏற்படக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தாக்கம் என்னவென்றால், இது மாசுபாடு பல இடங்களில் பல வழிகளில் உருவாக்கி கொண்டிருப்பதுதான் முக்கியமாக நாம் அதை எடுத்து அதை தடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த தினம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாள் ஜூலை 3ஆம் தேதி தெரியப்படுத்தி விழிப்புணர்வாக இதை செயலாற்றி வந்து கொண்டிருக்கிறது. மாநகராட்சி, நகராட்சி, உள்ளாட்சி இப்படி ஒவ்வொரு துறையிலும் இந்த இடத்தில் பணியாளர்கள் இந்த நெகிழி பொருட்களை தேர்வு செய்து அதை பிரித்து ஒவ்வொரு இடத்திலும் அதை அழித்து வருகிறார்கள். ஏனெனில் இந்த பொருள் அது மணல் பரப்பில் தடை ஏற்பட்டு நீர் சேமிப்பதற்கும் நீரை நாம் படிப்படியாக அந்த நிலத்தடியில் நீர்மட்டத்தை குறைத்து வருகிறது இந்த மாசு பொருட்கள். மாசு என்றால் படியான ஒரு மாசு. மாசு அடைவதற்கு தண்ணீரில் உள்ள சுழற்சியையும் அது தடை செய்து கொண்டு இருக்கிறது. இப்படி இது அழிக்கப்படாதது, அழியாது. அதாவது இது சுத்தமாக மண்ணில் கலந்து அழியாத ஒரு பொருள், செரிக்காத ஒரு பொருள் என்றே வைத்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு இது உள்ளது. வாகனம், அதில் உள்ளக்கூடிய உதிரி பாகங்கள் எல்லாம் இந்த நெகிழி பொருட்களில் இருந்து தான் தயாரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் மருத்துவம், அறிவியல் சோதனைகள் செய்யக்கூடிய இடத்துல இந்த மாசு ஏற்படுத்தக்கூடிய இந்த பொருட்கள் தான் அதிகமாக பயன்பாட்டுக்காக வந்து நமது இடங்களில் செயலாற்றி கொண்டு வருகிறது. ஆகவே இது எளிதான ஒன்று தான். இப்போது தான் பிளாஸ்டிக் குடங்கள் நிறைய இடங்களில் can water தண்ணீர் குடிக்கிறோம். அது அந்த ஒரு 3 வருடத்திற்கு முன்னாலெல்லாம் பாலித்தீன் கவரில் தண்ணீரை வாங்கி குடித்து கொண்டிருந்தார்கள். இதில் பலவிதமான புற்றுநோய்கள் ஏற்படக்கூடிய சூழல். ஆனாலும் நேரடியாக கிடைக்கிறது. ஆனால் இதன் தாக்கம் அதிகமாக உள்ளது என்பதை யாருமே அறிந்து கொள்ள முடியாத அளவு அதை பயன்படுத்தி வருகிறார்கள். ஆகவே பிளாஸ்டிக்கு நிகழ்வை தூக்கி எறிவோம். துணிப்பை, மஞ்சள் பை சில இடங்களில் கொடுக்குறாங்க, அதுக்கு தனியாக இயந்திரங்கள் செயலாற்றி வருகிறது. நாம் அதை எடுத்து அதை கொண்டு போனால் நமக்கு இப்போது அதை தடை செய்யலாம். உற்பத்தி ஆகி கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா பயன்பாடு அவ்வளவு வந்து கொண்டிருப்பதால் பயன்பாட்டுக்கு அது சரியாக உள்ளது, விலை குறைவாக கிடைக்கிறது என்பதால் அதை செயலாற்றி வருகிறார்கள். ஆகவே இந்த நெகிழியின் தரத்தில் நாம் அதை முக்கியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை எல்லாரும் மறுத்து அதை ஓரங்கட்ட வேண்டும். இப்போது ஒரு காய்கறி கடைக்கு போகிறோம், சிக்கன் மட்டன் இதெல்லாம் வாங்க போகிறோம். எல்லாருமே எதுவுமே கொண்டு போகாமல் கையை வீசி கொண்டு போனால் என்ன ஆகிறது? அவர்கள் என்ன செய்வாங்க? எளிதான பாலித்தீன் கவரில் அதை கொடுத்து கொண்டிருந்தாங்க. 1862வது வருடத்தில்தான் அலெக்சாண்டர் பார்கஸ் என்பவர் தான் இதை கண்டுபிடித்தாங்க. ஒரு 19ஆம் நூற்றாண்டில் இது வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக இருந்தது. எல்லாருக்கும் எளிதாக தான் இருந்தது. ஆனால் இது வந்து இந்த உற்பத்தி பண்ணக்கூடியதை அழிக்க முடியாமல் இருப்பதால் தான் இதில் ஏற்படக்கூடிய நமக்கு ஒரு செயல்பாடு இந்த நேரம் நமக்கு பயன் இல்லாத எல்லாருக்கும் செயலாற்ற முடியாத அளவிற்கு அது வந்து ஒரு சவாலாக இன்று உருவெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நெகிழி பயன்பாட்டை குறைப்போம், நமது வாழ்வை வளம் கொழிக்க வைப்போம். நெகிழியால் தான் அதிகமான பல புற்றுநோய்கள். இந்த டீ கடைக்கு போகிறாங்க, அங்கே போய் ஒரு நம்ம ஒரு தேவையான பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு செல்வது கிடையாது. கையை வீசிக்கொண்டு அவர்கள் தரக்கூடிய அந்த பாலித்தீன் கவர், பாலித்தீன் அந்த பையில் போட்டு அப்படியே 1 மணி நேரம் எடுத்துக்கொண்டு வந்து அந்த சூட்டோடி அது அந்த சூடு அந்த பாலித்தீனை உருக வைத்து அதில் பல பல விதமான நோய்கள் ஏற்பட்டு வருகிறது. இதை யாரும் கண்டு கொள்ளாமல் தங்களுடைய வாழ்வை, தங்களுடைய சுறுசுறுப்பை அதிகரித்து வந்தாலும் இது ஒரு தாக்கம்தான். அது ஹார்மோன்கள் பல உடலில் ஏற்படக்கூடிய சூழல், பல ஹார்மோன்கள் செயல்படாற்றி வருவதால் பல விதமான நோய்களுக்கும் வழிவகுக்கிறது. ஆகவே அனைவரும் இந்த நாளில் தங்களுக்கு ஒரு பை தேவைப்படக்கூடிய இடங்களில் துணி பையையும் அதை அட்டை பெட்டி அதில் வரக்கூடிய பைகளையும் எடுத்துக்கொண்டு தங்களது கொண்டு சென்றால் அனைவருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். விலையும் நமக்கு என்ன கிடைக்கிறது, அந்தந்த பொருட்களின் உற்பத்தி விலை அந்தந்த பொருட்களுடைய நிலையிலேயே நாம் அதை பெற்றுக்கொண்டு வந்து செய்யலாம். இப்படி வரும்போது அதை எடுத்துக்கொண்டு வரும்போது அதை அழிப்பதற்கு தனியாக பேரூராட்சி நிலையங்கள் அங்கே இல்லாமல் அதை பயன்படுத்துவதற்கு பணியாளர்களின் வேலைப்பளு குறையும் என்ற ஒரு நோக்கத்திலும் அனைவரும் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் செயலாற்றி இந்த நாளில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டு இந்த நாளில் என்னுடைய உரையை கேட்ட.